Welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு கன்றுகள் இன்றைக்கி விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கன்றுகளும் பாருங்கள், செவல வெள்ளையில் ஒரு தரமான கன்று, இந்த பக்கம் இருக்கக்கூடிய கன்று. அந்த இரண்டு கன்றுமே நல்ல தரமாக இருக்குது. செவலை நிற கன்று தான். கண்டிப்பாக இந்த கிடாரி கன்றுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்கவே தேவையில்லைங்க. இவர் இடத்துல நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோன் மூலியமாகவே நீங்கள் பேசி அட்வான்ஸ் போட்டுடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தரமான கன்றுகள் மட்டும்தான் தேர்வு செஞ்சு வாங்கிட்டு வந்து விற்பனை பண்ணுறாரு. அதனால் நம்பி வாங்கலாம். மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. கன்று பாருங்கள், இந்த கன்று பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல நெட்டு வாட்டமாக இருக்குன்னு சொல்லி, நல்ல நெட்டு வாட்டமாக அவ்வளோ லட்சணமான கன்று, நல்ல ஜாதி கன்றும் கூட. அதே மாதிரி மேய்ச்சலுக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ முப்பத்தி ஐயாயிரம் ரூபா வருது. வீட்டில் விற்பனை பண்ணும்போது இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த மூன்று கன்றுகளும் தந்துடுறேன், ஒரு வருஷத்து கன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. பருவத்துக்கு வர ஸ்டேஜில் தான் இருக்குது. அதனால் இப்பேற்பட்ட ஒரு தரமான கன்று இந்த விலைக்கு கிடைக்குமான்னு சொல்லி நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட எங்கேயுமே கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு ரேட்டும் பார்த்தீங்கன்னா குறைவான விலை தான். கன்றுகளும் நல்லா சுழி சுத்தமாக நல்ல தரமான கன்றாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வளர்ப்புக்கு வாங்குறீங்க வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கன்றுகளில் எந்த ஒரு குறையும் கிடையாது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.